நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2008 மாடலுங்க. KA registration number கொண்ட வண்டிங்க. லைஃப் டேக்ஸ் வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இது போன்ற ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே இந்த ஜேசிபி வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பின்னு புஷ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு engine oil, gear oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் எல்லாம் பக்காவாக சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா பூம்னுடைய பின்னு புஷ்ஷு, பக்கெட்னுடைய பின்னு புஷ் எல்லாம் குட் கண்டிஷனுங்க. பக்கெட்டு, பூமில் ஸ்டிக்ல எல்லாம் முன்னாடி வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லேயே வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில இருக்குங்க. பாடி கேபினும் குட் கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு, பின்னாடி ஸ்டிக்கினுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து டீத்து, டோப் பிளேட்டு எல்லாமே கண்டிஷனாக இருக்குங்க. டயரும் நாலுமே நல்ல கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. டயர் பாயின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீட்டேடு 60% இருக்குதுங்க. நோ வெல்டு கிராக் கொண்ட வண்டிங்க. குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் ஜேசிபி காரை நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,80,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரன் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரட்டை தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபி காரர் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். அனைத்து சைடு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க. வண்டி ஜெனியூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.